தவக்காலப் பயணம் நாள் இருபத்தி மூன்று. ஆண்டவரின் இரக்கம். நம் மனந்திரும்புதலுக்காக கடவுள் ஏங்குகிறார். ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரிது! அவரிடம் மனம் திரும்புவோருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது. சீராக் அதிகாரம் பதினேழு இறைவசனம் இருபத்தி ஒன்பது. கடவுள் நம்மை எப்போதும் அழைக்கிறார். அவர் நம்மை நிராகரிக்க மாட்டார். எவ்வளவு தொலைவிற்கு சென்றிருந்தாலும் மனம் மாறி திரும்பினால் அவர் இரக்கமுடன் வரவேற்பார். கடவுளின் மன்னிப்பு மேலானது. அதை ஏற்றுக்கொண்டு புது வாழ்வு தொடங்குங்கள். கடந்த கால தவறுகளை உணர்ந்து மனமாறி திரும்ப நான் தயாரா? கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் உண்மையாக ஏற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் திரும்பி வரும்போது இறைவன் இரக்கத்தோடு காத்திருக்கிறார்.